மே 5ஆம் தேதி காரல் மார்க்சினுடைய 207வது பிறந்த தினம் வருகிறது. 200 ஆண்டுகளுக்கு மேல் ஆன பின்னாலும் கூட காரல் மார்க்சினுடைய தத்துவம், அவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள், அவர் நிகழ்த்திய போதனைகள், உழைக்கும் வர்க்கத்திற்கு அவர் முன்வைத்த விடுதலைக்கான பாதை அத்தனையும் இன்றைக்கும் பொருந்துவதாக அமைந்துள்ளது. இன்றைக்கு நாம் எதிர்நோக்கிற, மானுடம் எதிர்நோக்குகிற அத்துணை சவால்களுக்கும், அரசியல், சமூக, சித்தாந்த அத்துணை சவால்களுக்கும் விடை தருகிற ஒரே தத்துவமாக மார்க்சிய தத்துவம் விளங்குகிறது. ஏராளமான தத்துவங்கள் இந்த மானுட வரலாற்றில் நம்மால் பார்க்க முடியும். பல தத்துவங்கள் இன்றைக்கும் நீடித்து கொண்டிருக்கிறது, பல தத்துவங்கள் அழிந்து போயிருக்கிறது. அந்த தத்துவங்களுக்கு இல்லாத ஒரு ஈர்ப்பு முக்கியமானது மானுடத்திற்கு ஒரு சரியான விடுதலை பாதையை காட்டியதுதான் மார்க்சியத்தினுடைய மகத்துவம். மார்க்சே சொன்ன அடிப்படையில் இதுகாரும் வந்திருக்கக்கூடிய தத்துவ ஞானிகள் எல்லாம் உலகை பல வழிகளில் விளக்கி இருக்கிறார்கள். பிரச்சனை என்னவென்றால் இந்த உலகை மாற்றுவதுதான் என்பது அவருடைய இளமை காலத்தில் அவர் எழுதிய எழுத்து. அவருடைய வாழ்க்கையே அதற்கு எடுத்துக்காட்டாக அமைந்தது. அவர் வாழ்க்கையே உலகை மாற்றுகிற அந்த பணிக்காக அவர் அர்ப்பணித்து அந்த வாழ்க்கையை நடத்தினார். அவரது தத்துவமும் உலகை மாற்றுகிற ஒரு தத்துவமாக இருக்கிற காரணத்தினால்தான் இதர தத்துவங்களிலிருந்து வேறுபட்டு இன்றைக்கு மானுடம் எதிர்நோக்குகிற அத்துணை சவால்களுக்கும் விடை அளிக்கிற ஒரு தத்துவமாக மார்க்சியம் அமைந்திருக்கிறது. இதர தத்துவங்களை யாரும் நிராகரிக்கவில்லை. பல தத்துவங்களை உள்வாங்கித்தான் மார்க்சியமே உருவாகியிருக்கிறது. எனவே பல தத்துவங்கள், குறிப்பாக சமூகத்தை சீர்திருத்துவதற்காக எழுந்திருக்கக்கூடிய, உருவாகி இருக்கக்கூடிய பல தத்துவங்கள் படிக்கப்படணும், வாசிக்கப்படணும். அதே நேரத்தில் பெரும்பான்மையான மக்கள் ஒரு உன்னதமான வாழ்க்கையை வாழ்வதற்கு வழிகாட்டுகிற ஒரு தத்துவமாக மார்க்சியம் அமைந்திருக்கிறது. இதில் வரக்கூடிய கேள்வி என்னன்னா, ஏன் அந்த ஈர்ப்பு? 200 ஆண்டு கால முடிந்த பின்னாலும் கூட இன்னமும் மார்க்சியம் ஏன் வாசிக்கப்படுகிறது? குறிப்பாக 1848 கம்யூனிஸ்ட் அறிக்கை வெளியான போதுதான் மார்க்சிய தத்துவம் உலகுக்கு அறிமுகமானது. கம்யூனிஸ்ட் அறிக்கையிலே மார்க்சியத்தினுடைய காரல் மார்க்ஸ் தன்னுடைய சிந்தனைகளை பதிவு செய்திருக்கிறார். மார்க்சும் அவருடைய உற்ற நண்பருமான ஃப்ரெட்ரிக் எங்கல்ஸ் இருவருமே கம்யூனிஸ்ட் அறிக்கையில் தங்களுடைய இயக்கவியல் பொருள் முதல்வாதம், வரலாற்று பொருள் முதல்வாதம், அரசியல் பொருளாதார தத்துவத்தினுடைய பல அடிப்படைகளை கம்யூனிஸ்ட் அறிக்கையிலே 1848ஆம் ஆண்டிலேயே அவர்கள் விளக்கியிருக்கிறார்கள். அந்த காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு 1.5 நூற்றாண்டுகளுக்கு மேலாக இந்த உலகத்தில் ஒரு பெரும் தாக்கம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தத்துவமாக மார்க்சியம் அமைந்திருக்கிறது. அதனுடைய தாக்கம் விரிந்து பறந்தது. காம்ப்ரஹென்சிவ் என்று சொல்வார்கள். விரிந்து பறந்த அத்துணை சமூக விஞ்ஞானங்கள் அத்துணையிலும் மார்க்ஸ் தத்துவத்தினுடைய அந்த தாக்கம் இருக்கிறது. தத்துவம், வரலாறு, பொருளாதாரம், அரசியல், இன்னும் வளர்ந்து வரக்கூடிய பல சமூக அறிவியலான மானுடவியல், இன்னும் சொல்லப்போனால் சைக்காலஜி, அதிலும் கூட மார்க்சியம் பயன்படுகிறது. அதே போன்று இயற்கை அறிவியல், இதிலெல்லாம் பெரும் தாக்கத்தை மார்க்சியம் செலுத்தி வருகிறது. இந்த துறைகளில் ஆய்வு செய்கிற எவருமே மார்க்ஸை நிராகரித்துவிட்டு அதை ஆய்வு செய்ய முடியாது. அந்த அளவிற்கு மார்க்சியம் ஒரு பெரும் தாக்கம் அறிவுத்துறையில் ஏற்படுத்தி இருக்கிறது. அரசியல் துறையில் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட இன்றைக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாடுகளில் அநீதிக்காக உழைக்கும் வர்க்கம் போராடுகிற அந்த அரசியல் இயக்கங்கள், போராட்டங்கள் அத்துணையிலும் மார்க்ஸ் இருக்கிறார். மார்க்சியம் பயிலப்படுகிறது. மார்க்சிய வழிகாட்டுதல் அந்த இயக்கங்களுக்கு உறுதுணையாக அமைந்திருக்கிறது. மார்க்சியத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் கூட மார்க்சின் துணையை நாடுகிற நிலையை நாம் பார்க்கிறோம். எனவே இப்படிப்பட்ட நீண்ட நெடுங்காலமாக இந்த குறிப்பாக 1.5 நூற்றாண்டுகளாக மார்க்சியம் நிலைத்து நின்று வருகிறது, வழிகாட்டி வருகிறது, அனைத்து துறைகளிலும் செல்வாக்கு செலுத்தி வருகிறது. அது மட்டுமல்ல, பல சமூக மாற்றங்களுக்கு, புரட்சிகளுக்கு, அதிகார மாற்றத்திற்கு மார்க்சியம் குறிப்பாக தொழிலாளி வர்க்கத்திற்கு ஒரு பெரும் கருவியாக, ஒரு ஆயுதமாக பயன்பட்டு வருகிறது. மே 5ஆம் தேதி இந்த பிறந்த நாளில் இந்த கேள்வி எழுப்ப வேண்டியது மிக முக்கியமானது. ஏன் அந்த ஈர்ப்பு, ஏன் அந்த பெரும் தாக்கம் இன்று வரை நீடித்து கொண்டிருக்கிறது? எதனால் அந்த ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கிறது? இன்னும் சொல்ல போனால் மார்க்சியம் வளர்ந்தது என்பது கடும் எதிர்ப்புக்கிடையே வளர்ந்தது. இன்னும் சொல்ல போனால் மார்க்சினுடைய வாழ்க்கையே அவரே பல நாடுகளிலிருந்து தன்னுடைய கருத்துக்கள் காரணமாக, தன்னுடைய எழுத்துக்கள் காரணமாக நாடு கடத்தப்பட்டார். பல நாடுகளில் அரசாங்கங்கள் அவரை விரட்டினர். ஜெர்மனியில் இருக்கக்கூடாது என்று விரட்டினார்கள், பிரான்சில் இருக்கக்கூடாது என்று விரட்டினார்கள், பெல்ஜியத்திலிருந்து அவர் விரட்டப்பட்டார். பிறகு கடைசி இறுதி காலம் வரை லண்டனில், இங்கிலாந்தில் குடியிருந்தார். அங்கே கூட ஒரு அரசியல் அகதியாகத்தான், கடுமையான அரசின் கண்காணிப்புக்கு உட்பட்டுத்தான் அவர் கடைசி காலத்தையும் அவர் கழித்தார். எனவே இந்த அளவிற்கு மார்க்ஸ் காலத்திலே எதிர்ப்பு இருந்தது, அவருடைய எழுத்துக்களுக்கு எதிர்ப்பு இருந்தது. மூலதனம் அவருடைய நூல் 40 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் தன்னுடைய வாழ்க்கையை செலவிட்டு உருவாக்கி இருக்கக்கூடிய மகத்தான நூல். அது வெளிவந்த உடனேயே அன்றைக்கு இருந்த அறிவுத்துறை உலகம், ஊடகம், பத்திரிகை துறை எப்படியாவது இந்த நூல் மக்களிடம் சென்று சேரக்கூடாது, இதை ஒரு ரிவ்யூ எழுதியோ நூல் விமர்சனமோ அல்லது நூல் வெளிவந்தது என்கிற செய்தியை கூட அதை பிரசுரிக்காமல் அதை அப்படியே சைலண்ட் கில்லிங் என்று சொல்வார்கள், மௌன சதி செய்து அந்த நூலை அழிப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்தார்கள். ஆனால் 1848 நடந்த புரட்சிகள், அதற்கு பிறகு தொழிலாளி வர்க்கம் அனுபவிக்கிற, முதலாளித்துவத்தினால் தொழிலாளி வர்க்கம் அனுபவித்து கொண்டிருக்கிற அந்த இன்னல்கள், சோதனைகள், சுரண்டல், இது அத்தனையும் இயல்பாகவே மூலதனம் நூலை உழைக்கும் மக்கள் நாட வேண்டிய தேவை என்பது இருந்தது. ஏனென்றால் மிக சோதனையான அந்த வாழ்க்கைக்கு தீர்வு எங்கே என்று மானுடம் தீர்வை நோக்கி தேடலை நடத்துகிற போது நிச்சயமாக அவர்கள் கையில் மூலதனத்தை தவிர வேற எந்த நூலும் பயன்பட்டிருக்க முடியாது. எனவே அந்த வகையில் மூலதனம் நூலை வேட்டையாடினார்கள். அதற்கு பிறகும் சீனாவிலே கம்யூனிஸ்டுகள் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார்கள். இன்றைக்கு வரைக்கும் சீனாவிலே கம்யூனிஸ்ட் கட்சி ஆண்டு கொண்டிருக்கிறது என்கிற காரணத்தினால சீனா அந்த மக்களை பாதுகாப்பதில், மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதில் இன்றைக்கு உலகத்திலே நம்பர் 1 நாடாக இருக்கிறது என்கிற காரணத்தினால அமெரிக்க முதலாளித்துவம் அதை வேட்டையாடி கொண்டிருக்கிறது. கடுமையான வரி விதிப்பு, ட்ரம்பினுடைய அன்றாட அராஜக நடவடிக்கைகள், இதெல்லாம் சீனாவை குறிவைத்து நடத்தப்படுகிறது. ஒரே காரணம், சித்தாந்த காரணம், கம்யூனிசம் அங்கே அழிக்கப்பட வேண்டும், மார்க்சியம் இருக்கக்கூடாது என்று சொல்லி இப்படி பல நாடுகள் மீது வேட்டையாடுகிறார்கள். மார்க்சிஸ்டாக இருந்து ஒரு நாட்டை வழிநடத்தக்கூடிய, குறிப்பாக கியூபா ஒரு மகத்தான சோசியலிச நாடு, மார்க்சிய லெனினிய அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நாடு. அதனுடைய தலைவராக, அந்த புரட்சியை வழிநடத்தின வெற்றி பெற்ற தலைவராக ஃபிடல் காஸ்ட்ரோ, அவரை படுகொலை செய்வதற்கு, அவர் மார்க்சியத்தை தழுவி இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட தலைவர் என்கிற காரணத்தினால் அவரை படுகொலை செய்வதற்கு 600க்கும் மேற்பட்ட படுகொலை முயற்சிகளை அமெரிக்காவினுடைய அந்த CIA புலனாய்வு அமைப்பு மேற்கொண்டிருக்கிறது. காஸ்ட்ரோவே ஒரு முறை குறிப்பிட்டார், ஒலிம்பிக்கில் படுகொலை முயற்சிகளுக்கு, அமெரிக்க முதலாளித்துவத்தினுடைய படுகொலை முயற்சிகளுக்கு தப்பிப்பது எப்படி என்கிற ஒரு போட்டி வைத்தால் அதில் நான் தான் முதல்ல வருவேன் என்கிற வேடிக்கையாக அவர் குறிப்பிட்டார். காலம் ஏராளமான கம்யூனிஸ்டுகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கம்யூனிஸ்டுகள் படுகொலை செய்யப்பட்ட வரலாறுங்கிறது தனி வரலாறு. எனவே இப்படிப்பட்ட கடுமையான அடக்குமுறை, இப்படிப்பட்ட படுகொலைகள் நிகழ்ந்த பின்னாலும் கூட இன்னும் மார்க்சியம் நிலைத்து நிற்கிறது எதனால் என்கிற கேள்விங்கிறது மிக முக்கியமானது. மார்க்சியத்தை அழிக்க நினைத்தவர்கள் தான் அழிந்து போனார்களே தவிர மார்க்சியம் அழியவில்லை. முக்கியமான காரணம் அதனுடைய தத்துவம். அந்த தத்துவம் என்று சொல்லுகிற போது மிக முக்கியமாக பொருளாதாரத்துறையில் அது எடுத்து வைக்கிற உண்மை. உண்மை என்பது மிக முக்கியமானது. கிராம்ஷி ஒரு இடத்தில் உண்மையை சொல்லுவதே புரட்சிகரமானது என்று குறிப்பிட்டார். அது மார்க்சியத்திற்கு 100% பொருந்தும். உண்மை என்று சொல்லுகிறதுங்கிறது இன்றைக்கு இந்த நவீன வளர்ச்சி, இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய சொத்து செல்வங்கள் அத்துணையும் தொழிலாளிகளுடைய உழைப்பால் ஆனது. முதலாளிகளுடைய மூலதன சாம்ராஜ்யம் முழுக்க முழுக்க உழைப்பாளிகளுடைய உழைப்பினால், உழைப்பை சுரண்டி முதலாளிகளுடைய சொத்து சாம்ராஜ்யம், மூலதன சாம்ராஜ்யம் உருவாகி இருக்கிறது. இந்த கருத்தின் அடிப்படையில் உபரி மதிப்பு தத்துவம் என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. சொத்துக்கும் மூலதனத்துக்கும் மூலாதாரம் எது என்கிற அந்த கண்டுபிடிப்பை அரசியல் பொருளாதாரத்திலே முன்வைத்தது. இது ஒரு புரட்சிகரமான கண்டுபிடிப்பு. அதுவரை முதலாளித்துவம் சாஸ்வதமானது, நிரந்தரமானது. முதலாளிகள் தங்களுடைய சொகுசான வாழ்க்கையை, மூலதன சாம்ராஜ்யத்தை வைத்து கொண்டு அவர்கள் வாழ்க்கை நடத்துவதுங்கிறது இயல்பானது. என்னன்னு சொல்ல போனால் தெய்வ ஆண்டவனால் நிச்சயிக்கப்பட்ட ஒரு நிலைதான் இது. எனவே முதலாளிகள் மேலும் மேலும் சமுதாயத்தின் மேல்தட்டில் வாழ்வதும் தொழிலாளிகள் அடிமை வாழ்க்கை நடத்துவதும் இது இயல்பானது என்கிற அந்த கருத்தை உடைத்து உழைப்பாளிகளுடைய உழைப்பால் தான் உலகமே உருவானது, உலகத்தின் செல்வங்கள் உருவானது, அது எப்படி உருவானது என்பதை உபரி மதிப்பு தத்துவத்தின் மூலமாக காரல் மார்க்ஸ் ஒரு புதிய கண்டுபிடிப்பை அவர் கண்டுபிடித்து விளக்கியிருந்தது. இதை யாராலும் மறுக்க முடியாது. இதை உணர்ந்திருக்கிற அந்த தொழிலாளிகள், உணர்ந்திருக்கிற பாட்டாளி வர்க்கம் முதலாளித்துவத்தை வீழ்த்துவது என்கிற முறையில் அது களத்துக்கு வருவதும் யாராலும் தடுக்க முடியாது. எனவே அந்த வகையிலே தான் இந்த கோட்பாடுகளும் இந்த தத்துவங்களும் காலம் காலமாக பாட்டாளி வர்க்கத்தை புரட்சிகர பாதைக்கு கொண்டு வந்திருக்கிறது. புரட்சிகர இயக்கங்கள் உருவாகியிருக்கிறது. அதனால் மார்க்சியம் நிலைத்து நிற்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு புதிய சமூகத்தை பற்றி மார்க்சும் எங்கல்ஸும் எழுதியிருக்கிறார்கள். பாட்டாளி வர்க்கம் புரட்சிகர மாற்றத்தை ஏற்படுத்தி முதலாளித்துவத்தை வீழ்த்தி ஒரு புதிய சமூகத்தை படைக்க முடியும். ஒரு புதிய சுரண்டுபவர்கள் இல்லாத, சுரண்டலுக்கு முற்றுப்புள்ளி வைத்த, உழைப்போருக்கு இந்த உலகம் என்கிற அப்படிப்பட்ட ஒரு சமூக அமைப்பை ஏற்படுத்த முடியும். அதுதான் சோஷலிச சமூக அமைப்பு. அந்த சோஷலிச சமூக அமைப்பை ஏற்படுத்துவது என்பதுதான் மானுடம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த சோதனை வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். எனவே சோஷலிசம் தான் தீர்வு என்கிற அந்த கருத்தை அது ஏதோ ஆருடத்தின் அடிப்படையில் அல்லது ஏதோ கற்பனையின் அடிப்படையில் இல்லாமல் துல்லியமாக அறிவியல் அடிப்படையில் மார்க்ஸ் விளக்கியது என்பது இன்றைக்கும் பொருந்தக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எனவேதான் மார்க்சியம் இன்றைக்கும் ஈர்க்கிற தத்துவமாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, மார்க்சியத்தினுடைய இயக்கவியல் பொருள் முதல்வாதம், வரலாற்று பொருள் முதல்வாதம், வரலாற்று மாற்றங்களை உண்மைகள் அடிப்படையில், வெறும் தனிநபர் சாகசங்கள் அடிப்படையில் அல்ல, உண்மையின் அடிப்படையில் வரலாற்று மாற்றங்களை புரிந்து கொண்டு இந்த வரலாற்றை மாற்றுவதற்கான உத்திகளையும் அப்படிப்பட்ட செயல் திட்டமும் மார்க்சியம் வழங்குகிறது. எனவேதான் மார்க்சியம் இன்றைக்கும் ஈர்ப்பு கொண்டதாக அமைந்திருக்கிறது. மார்க்சியத்தினுடைய மூன்று கூறுகள் என்று லெனின் குறிப்பிடுகிறார். அது இயக்கவியல் பொருள் முதல்வாதம், வரலாற்று பொருள் முதல்வாதம், அந்த தத்துவ துறையில் அதனுடைய பங்களிப்பு. உண்மையில் சொல்ல போனால் இந்த இயக்கவியல் பொருள் முதல்வாதம் எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கிறது, எல்லாமே மாற்றத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது, மாற்றத்திற்கு அடிப்படையான சில விதிகள் இருக்கிறது என்கிற முறையில் மார்க்சியம் இதையெல்லாம் விளக்குகிற போதுதான் இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும் என்கிற உத்வேகத்தோடு பாட்டாளி வர்க்கம் களத்தில் இறங்குவதற்கான அந்த உற்சாகமும் உத்வேகமும் ஏற்படுகிறது. அந்த வகையிலே மார்க்சியத்தினுடைய தத்துவம் என்பது அமைந்திருக்கிறது. அதே போன்று லெனின் குறிப்பிடுகிற மார்க்சியத்தினுடைய ஒரு முக்கியமான பிரிவு அரசியல் பொருளாதாரம். அதே போன்று மார்க்சியம் வழிகாட்டுகிற அந்த சோசியலிச மாற்றம். இந்த மூன்று கூறுகளும், தத்துவம், அரசியல் பொருளாதாரம், சோசியலிசம் என்கிற இந்த மூன்று கூறுகளும் இன்றைக்கும் கூட மார்க்சியத்தை மேலும் மேலும் ஈர்ப்பு கொண்டதாக பல தலைமுறைகள் மார்க்சியத்தை தழுவக்கூடிய, ஆறத் தழுவி மார்க்சிய இயக்கத்தில் வரக்கூடிய, செயல்படக்கூடிய அப்படிப்பட்ட நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சமகால பிரச்சனைகளில் மார்க்சியம் இல்லாமல் சரியான தீர்வை நாம் எட்டவே முடியாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும், இப்போ இந்தியாவை எடுத்துக்கொண்டால் இந்தியாவை பற்றி நிறைய மார்க்ஸ் எழுதியிருக்கிறார். இப்போ ஜாதி ஒழிப்பு பற்றி நிறைய பேர் பேசி கொண்டிருக்கிறார்கள். சாதி ஒழிப்புக்கு சில நடவடிக்கையில் பல பேர் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். எடுக்கணும் தான், அதெல்லாம் தேவைதான். ஆனால் சாதி ஒழிப்பினுடைய அடிப்படையாக சாதி ஒழிய வேண்டும் என்று சொன்னால் சாதியினுடைய இருப்பை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். சாதியினுடைய நீடித்த இருப்புக்கான காரணம் என்ன என்பதை ஆராய்கிற போது மார்க்சியம் பொருளாதார வேர்களை பாருங்கள் என்று வழிகாட்டுகிறது. பொருளாதாரத்தில் உற்பத்தி சக்திகளுக்கும் உற்பத்தி உறவுகளுக்குமான அந்த முரண்பாடுகள் என்னங்கிறத பாருங்க. அதாவது இன்றைக்கு உற்பத்திக்கான சாதனங்களாக இருக்கக்கூடிய நிலம், எந்திரம் அத்தனையும் ஒரு குறிப்பிட்ட சிலரிடம் இருப்பதும், அவர்கள் இந்த உழைப்பாளி மக்களுடைய உழைப்பை சுரண்டி தங்களுடைய லாபத்தையும் மூலதனத்தையும் பெருக்குகிற அந்த முரண்பாட்டை முதலில் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கிற போதுதான், அந்த பொருளாதார வேர்களை பார்க்கிற போதுதான் சாதி ஒழிப்புக்குரிய செயல் வியூகத்தை அமைக்க முடியும். இல்லாட்டி வெறும் சாதி ஒழிப்பு பிரச்சாரம் என்பது இருட்டறையில் வால் சுற்றுகிற அப்படிப்பட்ட விளைவைத்தான் ஏற்படுத்தும். எனவே அது சாதி ஒழிப்பாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இந்தியாவும் சர்வதேச அளவில் மானுடம் எதிர்நோக்குகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் மார்க்சிய தத்துவம் வழிகாட்டுதலையும் தீர்வுகளையும் அளிக்கிறது. எனவே மார்க்சியத்தை வாசிக்க வேண்டும். வெறும் வாசிப்பு மட்டுமல்ல, சமகால பிரச்சனைகளோடு பொருத்தி பார்த்து சமகால பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்கிற அடிப்படையில் மார்க்சியத்தை வாசிக்க வேண்டும். பல விஷயங்களுக்கு அவர் வழிகாட்டி கொண்டிருக்கிறார். இந்தியா குறித்த பல அவருடைய சிந்தனைகள் இன்றைக்கும் பொருந்துவதாக இருக்கிறது. அவருடைய கடைசி 10 ஆண்டுகளில் அவர் பிரிட்டனில் இந்தியாவை அடிமைப்படுத்தி கொண்டிருந்த பிரிட்டனில் சோசியலிச புரட்சி வர வேண்டும் என்று கூறினார். மூன்று விஷயங்களில் அவர் தன்னுடைய சிந்தனையை மையப்படுத்தி எழுதி வந்தார். பிரிட்டனில் சோசியலிச புரட்சி, இந்தியாவில் ஒரு ஜனநாயக புரட்சி, ஏகாதிபத்தியத்தை வீழ்த்தி ஒரு ஜனநாயக புரட்சி இங்கே ஏற்பட வேண்டும். அதே போன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜாதி அமைப்பு தகர்க்கப்பட வேண்டும். இதையும் அந்த காலத்திலேயே அவர் எழுதியிருக்கிறார். உண்மையில் சொல்லப்போனால் ஜாதி ஒழிப்புக்கு மூத்த முன்னோடி காரல் மார்க்ஸ். எனவே இந்த மூன்று அடிப்படைகளை வைத்து அவர் கடைசி 10 ஆண்டுகளில் இந்தியாவை பற்றி எழுதியிருக்கிறார். அந்த வகையில் மார்க்சியத்தை பயில்வது என்பது இன்றைக்கு சமகால பிரச்சனைகளுக்கான சரியான அறிவியல் பூர்வமான பாட்டாளி வர்க்க விடுதலை என்கிற நோக்கிலிருந்து பல தீர்வுகளை காண்பதற்கு வழிவகுப்போம். எனவே மார்க்சியத்தை படிப்போம். இளைய தலைமுறையை மார்க்சியத்தை வாசிப்பதற்கு ஊக்குவிக்க வேண்டும்.